நீ வீணாக்குகின்ற ஒவ்வொரு நொடியும் உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் இந்த கிருத்திகையினுடைய வெள்ளிக்கிழமையில் உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த கந்தனை நிராகரிக்காமல் நீ கேட்பாயானால் சர்வ நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒரு நல்ல செய்தியை நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வருகின்ற இந்த கந்தனை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ தள்ளிவிட்டு விடாதே. இன்று இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தினுடைய விடியல். ஏனென்றால் இன்று திரு கார்த்திகை தீபத்தினுடைய அதிர்ஷ்டமான நாள் அல்லவா? உன் கந்தன் எனக்குரிய கிருத்திகை நட்சத்திரமும் இந்த நாளில் சேர்ந்து வந்திருப்பதனால் இன்று நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் உன் கைகூடும். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் இன்று உனக்கு நிச்சயமாக நடக்கும். நல்ல நாளில் இந்த அப்பனிடத்திலிருந்து நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மனதார வரவேற்கும். நான் உன் மூலமாக எவ்வளவோ விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிறைவேற்றி இருக்கின்றேன். எத்தனை கஷ்டங்களை நீ அனுபவித்தாலும், எத்தனை துன்பங்களை நீ கடந்து வந்தாலும் எல்லாமும் கடைசியில் இந்த கந்தனின் அருளால் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை என் குழந்தை நீ இதுவரையிலும் பட்ட உன்னுடைய அனுபவத்திலேயே சரியாக புரிந்து கொண்டாய் என்பதுதான் உண்மை. என் குழந்தைக்கான வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள். அது உனக்கு மறக்க முடியாத அளவிற்கு நீங்காத விஷயங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றதல்லவா? இத்தனை காலமும் நீ எதையெல்லாம் சந்தித்தாயோ அதுவெல்லாம் உன்னை மேலும் மேலும் பக்குவப்படுத்தி இருக்கின்றது. நீ சந்தித்த மனிதர்களும் சரி, நீ இந்த வாழ்க்கையில் கண்டு வியந்து போன மனிதர்களும் சரி, எல்லோரையும் உன்னால் ஒரு நாளும் மறந்துவிட முடியாது. இவர்கள் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் நீங்காமல் இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்று சொல்வதற்கு ஒருவர் உன் அருகில் இருக்கிறார் என்றால் நீ செய்த புண்ணியம் இவர்களை உன் அருகில் வைத்திருக்கிறது என்று அர்த்தம்.
எப்பொழுதுமே யாரிடத்திலும் அளவோடுதான் இருக்க வேண்டும். எல்லோரிடத்திலும் இனிப்போடும் பழகாதே, கசப்போடும் பழகாதே. ஏனென்றால் அதிக இனிப்பாக நீ பழகிவிட்டாயானால் உன்னை ஏமாற்றி விடுவார்கள். அதிக கசப்போடு நீ பழகுவாயானால் உன்னை எல்லோரும் வெறுத்து ஒதுக்குவார்கள். அதனால் எப்பொழுதுமே உப்பை போல அளவாக இரு. உப்பு அதிகமானாலும் அந்த உணவை சாப்பிட முடியாது. உப்பு குறைவாக இருந்தாலும் அந்த உணவை சாப்பிட்டு விட முடியாது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் குழந்தையை, எதற்குமே திட்டமிட்டு பழகு. தயாராக இரு. எதிர்பார்த்து நில். வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். திட்டமிட்டு செய்கின்ற எந்த ஒரு செயல்களும் தோல்வியை பெற்றதாக சரித்திரமே கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த உறவாக இருந்தாலுமே அதில் உண்மையான பாசம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் நீ விலகி நின்றாலுமே அது உன்னை விரும்பி வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். உன்னுடைய முதலாவது வெற்றி என்ன தெரியுமா? முதலில் உன் மீது உனக்கு அன்பு இருக்க வேண்டும். உன்னை நீ மதிக்க வேண்டும். உன்னை நீ நம்ப வேண்டும். இதை நீ செய்துவிட்டாயானால் இதுதான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றி. மற்றபடி எத்தனை தோல்விகள் கிடைத்தாலும் அது ஒருபோதும் உனக்கு பெரிதாக தோன்றாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையை, தூற்றுவோர்கள் அங்கு தூற்றிக் கொண்டே இருக்கட்டும். ஒருபோதும் அவர்கள் உனக்கு துணையாக வரப்போவது கிடையாது. உன்னை வாழ்த்துகிறார்கள் என்பதற்காக மதிமயங்கி விடாதே. அவர்கள் ஒரு பொழுதும் உனக்கு வழி சொல்ல வரப்போவது கிடையாது. எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ துணிந்து செயல்பட தொடங்கு. உன்னுடைய துணிவுதான் உனக்கு உனக்கான வெற்றியை பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய துணிவு உன்னை உழைப்பால் உயர வைக்கும். உன்னுடைய பணிவு உன்னை மற்றவர்கள் மனதில் நல்ல உயரத்தில் அமர வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை என்பது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போலதான். ஒரு பக்கத்தில் துன்பம் இருக்கும், ஒரு பக்கத்தில் இன்பம் இருக்கும். அதனால் எல்லாவற்றையும் சரியாக கணித்து உன்னுடைய வாழ்க்கையை வெற்றியை பெற நீ எப்பொழுதுமே முழு முயற்சியோடு இருக்க வேண்டும்.
வீழ்ந்தாலும் சரி, உன்னை வீழ்த்தினாலும் சரி, எழுந்து நிற்க நீ கற்றுக்கொள். யாரையும் நம்பி நான் இல்லை என்றும் என்னுடைய பலம் என்னவென்று எனக்கு தெரியும் என்றும் என் பிள்ளை தெளிவாக துணிச்சலோடு முடிவெடுத்து விட்டாயானால் அதன் பிறகு யாருடைய உதவியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படாது. பொய்களை மட்டும் எப்பொழுதும் சொல்லி தப்பிக்க நினைக்காதே. உண்மையை சொல்லி மாட்டிக்கொண்டாலும் பரவாயில்லை. ஏனென்றால் பொய் ஒருபோதும் உன்னை வாழ விட்டு விடாது. ஏன் இப்படி பொய் சொல்லிவிட்டோமே என்று சொல்லி நினைத்து காலம் முழுவதும் ஏதாவது ஒரு குற்ற உணர்ச்சியோடு இருப்பதை விட உண்மையை சொல்லி நாம் எடுத்த கெட்ட பெயர் போதும் என்று நீ அதை தாங்கிக் கொள்வதே மேல் என்று நினைப்பாய். அதனால் எப்பொழுதுமே உண்மைகளை மட்டுமே பேசி பழகு. ஒரு உண்மையை மறைக்க இன்னொரு பொய் என்று சொல்லி நீ பொய்யின் மயமாக ஒரு நாளும் மாறிவிடாதே. உன்னுடைய நம்பிக்கையை வைத்து முழுமையாக வாழ பழகு. இந்த உலகத்தையே உன்னால் புரட்டி போட முடியும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த கந்தன் இந்த நாளில் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போவதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். சுற்றி இருக்கின்றவர்களின் வார்த்தைகள் உன்னை ஒன்றும் செய்யக்கூடாது. அப்படி செய்கிறது என்றால் உன் பக்கமும் ஏதோ தவறு இருக்கிறது என்று அர்த்தமாகிவிடும். இத்தனை காலம் நாம் நினைத்தது எல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால், அதே நேரத்தில் நடக்காமலும் போகிறது என்றால் அதற்கு தெய்வத்தின் உறுதுணை உனக்கு இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனை எண்ணிக்கொண்டு இந்த நாளில் நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் ஒவ்வொன்றையும் நல்லபடியாக செய்யத் தொடங்கு. யாரும் உன்னை எளிதில் வீழ்த்திவிட முடியாது. யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையை அவ்வளவு எளிதில் கேள்விக்குறியாக மாற்றிவிட முடியாது. நீ நினைத்தால் மட்டும்தான் எந்த ஒரு துன்பங்களும் உன்னை வந்து சேரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களும் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு அதை விட அதிகமான மன மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு நாட்களுமே உனக்கு கொடுக்கப் போகின்ற முன்னேற்றங்களைக் கண்டு எப்பொழுதுமே சந்தோஷமாக இரு. உன்னால் முடியாது என்று இங்கு எதுவும் இல்லை என்று அப்பன் சொன்ன வார்த்தைகள் எப்பொழுதும் உன் மனதில் நிற்கட்டும்.
நான் உனக்காக கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் உனக்கானது அல்ல, அது இந்த கந்தனுக்குரியது. நான் என் பிள்ளையின் வெற்றியைக் கண்டு மகிழ்ச்சி அடைய நினைக்கின்றேன். அதனால் நான் சொல்லிவிட்ட பிறகும் தாமதமாகி விடாதே, எங்கும் சோர்ந்து இருந்து விடாதே. உன்னுடைய வெற்றி உன் கைகளில் வந்து சேரும் வரை உன் அப்பன் உன்னோடு பயணித்து கொண்டிருப்பான் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். நேர்மையான பாதையில் பயணிக்கின்ற உனக்கு நிச்சயமாக அத்தனை தெய்வங்களின் ஆசிகளோடும் வெற்றி கிடைக்கும் என்பது நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, இந்த திருக்கார்த்திகை தீபத்தில் உன்னுடைய இல்லத்தில் ஒளிமயமான அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கத் தொடங்கும். சந்தோஷமாக இரு. எதையும் எதிர்கொள்ளும் பொழுது துணிவோடு எதிர்கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.